விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த வகையில் பார்க்கையில் விருச்சிகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காலச்சக்கரத்தின் 8வது ராசி விருச்சிக ராசி. அப்போ விருச்சிக ராசி அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். சந்திரன் அங்கே நீசமடைகிறார். அதே இடத்தை குரு பகவான் 2 5 குடையவர் எங்கே போய் இருக்கிறார் அப்படின்னா 7ஆம் இடத்துல வக்ரகதியில இருந்து பார்க்க போறார். அப்ப இது நல்லதா அப்படின்னா விருச்சிக ராசியை பொறுத்த வகையில் இப்போ தான் கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நிறைய நடந்துக்கிட்டு வந்துச்சு. ஆமாம், அர்த்தாஷ்டமச்சனி பாதிப்பு இருந்த காலகட்டத்தில் குரு பகவான் குரு பெயர்ச்சி ஆகி குரு நேரடியாக ராசியை பார்த்து இந்த அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த இப்போ சரி செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதே நேரத்தில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. விருச்சிக ராசியை பொறுத்த வகையில் எப்போதுமே கொஞ்சம் சிரமங்கள், வேலை தொழில், வருமானம், குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆமாம், பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு சிரமங்களை சந்தித்தவங்க, மனஸ்தாபங்களை சந்தித்தவங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த குரு பார்வை அப்படிங்கிறது 2 2 5 குடையவன் இப்போ தான் வந்து 7ஆம் இடத்திலிருந்து பார்த்து கொஞ்சம் குடும்பத்தின் ஒற்றுமையை அதிகப்படுத்தி கொடுத்தாரு. அதே நேரத்தில் வருமானம் வரக்கூடிய வழிகள்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுத்தாரு. எண்ண ஓட்டத்தை சரி செஞ்சு கொடுத்தாரு. குழந்தைகள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, நட்பு, அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் அதிகப்படுத்தி கொடுக்க ஒரு நல்ல காலகட்டமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில், இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வகையில் இந்த குரு வக்ரமாய் பார்க்கறதுனால கொஞ்சம் மீண்டும் கொஞ்சம் பழைய பிரச்சனைகள்லாம் மறுபடியும் கொஞ்சம் தலை தூங்கும். பழைய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் மறுபடியும் மறுபடியும் ஏதோ ஒரு காரணத்தால் தூண்டப்பட்டு கொஞ்சம் மறுபடியும் என்னென்னா அந்த கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு ஏற்படும். அதே நேரத்தில் வேலையில் சிறு சிறு தொந்தரவுகள் வரும். வருமானம் வர்ற வழிகள்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. எண்ண ஓட்டத்தில் நெகட்டிவான சிந்தனைகள், எதிர்மறை எண்ணங்கள் மேலோங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. அப்போ இந்த குரு வக்ரவம் அப்படிங்கிறது விருச்சிக ராசியை பொறுத்த வகையில் கொஞ்சம் கொஞ்சம் கெடுதலான விஷயம்தான். அதனால் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. கவனம் எடுத்து செயல்பட வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஏற்பட்டிருக்குது. விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வகையில் இந்த குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து நேரடியாக ராசியை பார்க்கறதுனால பெரும்பாலும் நண்பர்கள், கூட்டுத்தொழில் சார்ந்த விஷயங்கள், வெளியூர் பயணங்கள், போட்டி பந்தயங்கள், குடும்ப உறுப்பினர்கள், கணவன் மனைவி இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக, அதே நேரத்தில் கொஞ்சம் அன்பாகவும் எந்தவித கோபம், வெறுப்பு, இந்த மாதிரி விஷயங்களை காமிக்காமல் இயல்பாக போகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. கூடுமான வரையும் இந்த காலகட்டத்தை கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் கையாளுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. வாழ்த்துக்கள்.